ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Sobika, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா ஒரு அவுட்டிங் vlog தான். கொஞ்சம் வேலைகள்லாம் நமக்கு வெளியில் இருக்குது. அது என்ன வேலை அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். மெயினான முக்கியமான வேலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பாப்பாங்களோட இது என்னது செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துக்கு முதல்ல போய் பணம் கட்டுறோம்.
செல்வ மகள் சேமிப்பு திட்டம்.
கொஞ்ச நாளாக பணம் கட்டுறதை மறந்து போயிட்டோம். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வீடு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப இந்த கார்டு கையில் பட்டுச்சு. அதனால் போய் கொஞ்சம் பணம் கட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது. அப்புறமா நான் வந்து என்னோடய முடி வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணலான்னு இருக்கேன். அதுவும் பண்ணுவேன். அப்புறம் கொஞ்சம் ப்ராடக்ட்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. நிறைய வேலை இருக்குது. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஊருக்கு கிளம்பிட்டாங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா இந்நேரம் அவங்களாம் இருக்கிறப்போ நாங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிருந்தா ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து நாங்களும் வரோம் நாங்களும் வரோம்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. யாருமே இல்லை, வீடு ஒரே அமைதியாயிடுச்சு. அதனால தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பீரோவில் இருக்கிற துணியெல்லாம் இழுத்து போட்டு மடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கேன் நான். முக்கியமான விஷயம், எங்கள் மாமனார் வந்தப்போ இங்கே பாருங்க எவ்வளோ பளபளன்னு பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. இங்கே பாருங்க, நீ ஒரு நாளாச்சும் பண்ணியா அந்த வேலையெல்லாம்? இங்கே பாருங்க, இங்கெல்லாம் அவ்வளோ புல்லு இருந்துச்சு.
ஆ.
ஆனால் நம்ம வீடியோ எடுக்க முடியாம போச்சு.
ம்.
அந்த இடத்துல இருக்குல்ல, அதை விட கச கசன்னு இருந்துச்சு இல்லைங்க.
இங்கே ஃபுல்லாக காமிச்சு.
இங்கே அந்த உள்ளெல்லாம் பில்லு இருந்தது. இந்த உள்ள ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரே பில்லாக இருந்துச்சு. இவ்வளோ பில்லு எங்கள் மாமனார் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுத்து இந்த குப்பையெல்லாம் போட்டு போனார். இது வரை குப்பை வண்டியில் எடுத்து போடணுங்க வரப்போ.
ஆ.
அப்புறம் இங்கே இந்த மணத்தக்காளி செடி மட்டும் எங்கள் மாமனார் விட்டுட்டாரு. எதுக்குன்னா இது ஒரு நாளைக்கு வந்து ஏதோ சட்னிக்கான அரைச்சி சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிட்டாரு. இது நாங்கள் வச்சாதான். இப்போதான் இந்த இடமே பார்க்க க்ளீனாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்வ மகள் திட்டம் திட்டம் காட்டுற போஸ்ட் ஆஃபீஸ் வந்து இப்போ கலெக்டர் ஆஃபீஸ் லைனில் வந்துருச்சு. நாங்களே இப்போ தான் கண்டுபிடிச்சோம். இங்கே இருக்கு.
ஆ.
நல்லா தான் இருக்கு. ஆ? சும்மா இருந்த முடியும் ஏக்கா வெட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்பாங்க.
இல்லை, இனிமே வந்து நான் இப்படின்ட்டு தான் இருப்பேன்.
முடி முடி வெட்டிட்டு வந்தாச்சு. இனிமேல் ஸ்டைல் காட்டிகிட்டே தான் இருக்கும்.
இங்கே பாருங்கதான் பாப் கட்டிங் பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்படி வச்சு துர்கா முடி வெட்டிக்கிட்டா அப்படின்னு இப்படி காமிக்கணும். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. எனக்கு இது எப்படி ஆ எனக்கு எப்படி இருக்கு இது இப்படி இப்படி இப்படின்ட்டு இருக்கலாம்.
நல்லா தான் இருக்கும். ஆ, சைடில் தூக்கி போடணும், அப்போ தான் ஸ்டைலாக இருக்கும்.
இது பண்ணலாம். அதான் அவங்க இது பண்ணியிருக்காங்க.
நடுவாக நடுவாக கிடக்கூடாது.
இதான்.
ஆ, சைடில் தூக்கி போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ஆனா இவ்வளோ முடி வெட்டிட்டாங்க.
ஆ, நீங்க மட்டும் கட் பண்ணிட்டீங்க, எனக்கு
இங்க ஒரு அம்மா முடி பார்த்தியா பின்னாடி?
என்ன கட்டுதுமா?
பேன்ஸ் பேன்ஸ் கட்டான்.
பேன்ஸா? ஆ
அம்மா முடி பார்த்தியா பின்னாடி எப்படி இருக்கு?
கட் பண்ணிட்டீங்க.
எவ்வளோ முடி கட் பண்ணியாச்சுமா?
ஆ.
இந்த
ஆ
இது இப்போ இந்த கட்டிங் நான் பண்றப்ப அப்பாட்ட சொன்னேன், பாப்பா இந்த கட்டிங் தாங்க கேட்டுச்சு, இப்போ நான் வெட்டிட்டு போனா எப்படி இருக்கு அம்மாவுக்கு? நான் கொண்டை தான் போட போறேன். அம்மா இவ்வளோ முடி வெட்டிட்டாங்க, இது வரைக்கும் இவ்வளோ முடி வெட்டிட்டாங்க.
ம்.
கித்திக்க.
இல்லை இங்க பாரு, எப்படி இருக்கு பின்னாடி பாரு.
ஐயோ, என்ன இவ்வளோ முடி கட் பண்ணிட்டாங்க.
அம்மா ஹேர் ஸ்டைல் இன்னும் இப்படிதான் இருப்பாம்மா எனி டைம்.
அப்போ எனக்கும் இதுதான் வேணும், எனக்கும் வேணும் பேண்ட்ஸ்.
அப்படியே. ஆ ஆ என்ன வேணும்? சாப்பாடா? இந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் தெரியும் பேன்ஸா?
ஆ
இது எப்படி உங்களுக்குலாம் தெரியும் பேன்ஸ் கட்டிங்கன்ட்டு?
பேண்ட்ஸ்னால் வந்து வேவியாக இருக்கிறது தான் பேண்ட்ஸ்.
அப்படியா? அம்மா தான் ஒன்றும் தெரியாம இருக்காங்க. கேட்டாங்க, அம்மா பதிலே சொல்ல தெரியல. அப்புறம் அவங்களும் சரி எப்படியோ வெட்டுங்க அப்படின்ட்டேன். நான் என்ன நினச்சேன், இத்தினூண்டு வெட்டுவாங்களோ அதுன்னு நினச்சிட்டேன். அப்புறம் இப்படி வரல. எப்படி இருக்கு? நல்லா இல்லையா? நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா தான் இருக்கும், ஆனால் எனக்கு வேணும் யாரு.
சரி நான் உனக்கு பண்ணி விட்றேன், அம்மா வெட்டி விட்றேன், அங்கே போய் வெட்டணும்.
ஐயோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தாச்சு. என்னோட ஹேர் ஸ்டைல் பாருங்க. சும்மா நான் இதாக போகிறப்ப விட்டு சொன்னேன், நான் வந்து பாப் கட்டிங் பண்ண போகிறேன்ட்டு. அந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது ஒரிஜினல் எப்படின்னா பின்னாடி இதா இந்த முடி பாருங்க, இவ்வளோ முடி வெட்டிட்டாங்க. என்ன காரணம் நான் முடி வெட்டினதுக்கு அப்படின்னா, எனக்கு இதுக்கு கீழே வந்து அது என்னங்க சொல்லுவாங்க, முடி ஊசி மாதிரி ஏத்தியும் தாத்தியமாக இருக்குது. ஒரு ஸ்ட்ரைட்டாக முடி இல்லாமல் ஏத்தியும் தாத்தியமாக இருந்துச்சா, அதனால சரி முடி வெட்டிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து முடி வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு வெட்டியிருக்கேன்.
ம்
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி முன்னாடி வெட்டுறது. நான் பிறந்ததுலேருந்தே இன்றைக்கி தான் இப்படி முடி வெட்டி வச்சிருக்கேன். நல்ல வேளை எங்கள் அப்பா இருக்கிறப்ப இந்த மாதிரி முடி வெட்டிக்கிட்டு வரல, இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் சேர்த்து வெட்டி விட்டுருப்பாரு. அந்த அவங்க வேற நேச்சுரலாக தான் ஹேர் கட் பண்ணோம். அவங்க வேற இப்படியே போங்க வீட்டுக்கு அப்படின்னாங்க. நானும் இப்படியே தான் முடி பிரிச்சு போட்டு ஐயோ யாரோ பார்க்குறாங்களான்னு பார்த்தா ஒருத்தர் நம்மளை பார்க்கல. அது ஒரு மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் வெக்கமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு. ஆனால் சும்மா சும்மா என் கை வந்து இப்படி போகுது.
ஆமாம், சும்மா ஸ்டைல் இப்படி இப்படி ஸ்டைல் பண்ணிட்டே இருப்பேன்.
ஆமாம் சோபி இந்த கட்டிங் தான் கேட்டது. ஏ சோபி இதுதானே கேட்ட? நான் உனக்கு பண்ணி விட்றேன். அம்மா எப்படி கட் பண்ணுறாங்கன்னு பார்த்தேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துடலாம். சொல்லுங்கள். நான் முதல்ல என் கூந்தல் அள்ளி முடிச்சிடுறேன்.
இல்லை, இந்த பொன்மகள் திட்டம் வந்து நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பாப்பாங்களுக்கு போட்டாச்சு. ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து ஐயாயிரரூவா கட்டி ஜாயின் பண்ணதோடு சரி, அதுக்கப்புறம் வந்து பணம் கட்டவே இல்லை. அது காரணம் என்ன, நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயே நேரில் போய் போய் கட்டணுங்கிறதுனால நம்ம போ போகிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு போகாமல் விட்டோம்.
ம்
இன்றைக்கி திடீர்னு பார்த்துட்டு சரி போய் கட்டிட்டு வரலான்னு சொல்லி போய் கட்டினோம். ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு இப்போ கட்டி. எவ்வளோ கட்டாமல் டே டிலே பண்ணால் கூட வருஷத்துக்கு ஐம்பது ரூபா ஃபைன் போட்டு கட்டினா போதும், நம்ம திரும்ப அதை கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ம்
அதனால் வந்து ஒரு ஆள் ரெண்டு வருஷத்துக்கு நூறுரூவா, ஒரு ஆளுக்கு நூறு நூறுரூவா இரநூறுவா ஃபைன் கட்டி இந்த மாதம் போய் ஐயாயிரம் ஐயாயிரரூவா ரெண்டு ரெண்டு பேரும் கட்டிட்டு.
ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபா ரெண்டு பேர்த்து போட்டோம். வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மினிமம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ இல்லை அவ்வளோதான் கட்ட முடியுமா?
ஆமாம் ஆமாம், அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கட்டலாம். அது கம்மியாக நம்ம எவ்வளோ வேணால் கட்டிக்கலாம் வருஷத்துக்கு.
நாங்களும் ரெண்டு வருஷமாக கட்டாம விட்டுட்டோம். இப்போ ரீசெண்டாக நேற்றுக்கும் முந்தானத்தும் இவர் தேநீர் இடைவெளி இடைவெளி அந்த சேனலில் அந்த தேநீர் இடைவெளியா அந்த சேனல் பேர் என்ன, தேநீர் இடைவெளின்னு சொல்லி ஒரு சேனல் வரும் இல்லைங்களா, அதில் வந்து சொல்லியிருந்தாங்க திரும்ப அந்த பொன்மகள் திட்டத்தை பற்றி இந்த ஸ்கீம் புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்களா.
ம் தேநீர் இடைவேளை தான்.
அப்போதான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு, ஐயோ நம்மளும் காசு கட்டவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்னைக்கு போய் கட்டிட்டு வந்துடணும்னு பிளான் பண்ணி போனோம். நான் போகிறப்ப என்ன நினச்சிட்டு போனேன்னா, இப்போ சோபிகாவுக்கு பன்னெண்டு வயசு ஆயிடுச்சு, ஒரு வேளை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா சோபிக்கு வந்து கட்ட முடியாது, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டு போகணும்னு சொல்லி பயந்துக்கிட்டே தான் போனேன்.
ம்
ஆனால் பரவாயில்ல, இது ஒரு நல்ல திட்டம் தான். நம்ம எப்போ வேணால் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கட்டிக்கலாம்.
ஆ கட்டிக்கலாம், மறுபடியும் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி கம்மி ஃபைன் தான் போடுறாங்க, வருஷத்துக்கே ஐம்பது ரூபா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் போடுறாங்க.
ஐம்பது ரூபா. ம்
அதனால நீங்கள் ஒரு வேளை பொன்மகள் திட்டம் இந்த மாதிரி சேர்ந்து கொஞ்சம் வருஷம் கட்டாமல் இருக்கீங்கன்னா கூட திரும்பவும் நீங்கள் போய் கட்டுங்க. ஏன்னா இங்கே ஒரு போஸ்ட்மேன் வருவார், அவர்கிட்ட கேட்டிருந்தேன் இந்த மாதிரி அண்ணா ஒரு ரெண்டு மூணு வருஷம் கட்டாம விட்டுட்டோம்னா என்ன பண்ணுறதுங்கிறப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அப்படியே போய் காசு கட்டுங்க, அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது அப்படின்னாரு. அதே மாதிரி ஆயிருச்சு. இது இது எதுக்காக சொல்கிறேன்னா, எங்களை மாதிரி நிறைய பேர் யாராவது கட்டாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்ப்பாக இருக்கும்.
ம் ஆமாம்
இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துற அந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு நாளைக்கு படிப்பு செலவுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அவ்வளோதான். அதுக்காக தான் சரின்னு சொல்லிட்டு டீட்டெயில் சொல்கிறதுக்காக வந்து நாங்கள் உட்காந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு போட்டப்பவே வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் ரூபா தான் கட்டினோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கட்டினோம்.
ஆமாம்,
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மூணாவது மாதம் மூணாவது மாதம் கட்டியிருக்கோம்.
மூணாவது மாதம். ம்
அதுக்கப்புறம் மெயினாக நம்ம இந்த வீட்டில் இருக்கிறப்ப தான் கட்டணும்னு நினைக்கிறேங்க.
இங்கே கட்டணும். ஆமாம்.
நாங்கள் அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கட்டல, மறந்துட்டோம் போல். இந்த பேக்கு புக்கெல்லாம் பீரோவில் வச்ச வாக்கில் மறந்துட்டோம்.
ம்
அப்புறம் இன்றைக்கி தான் கொஞ்சம் எல்லாம் க்ளீனிங் வேலை பண்ணுறப்போ நம்ம கண்ணில் வந்து புக்கு பட்டோன்னே டக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலையை முடிச்சாச்சு. நூறுரூவா ஃபைன் போட்டிருக்காங்க. இந்த வருஷம் ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரெண்டு பேர்த்துக்கு கட்டுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணோம்.
ம்
நம்ம வந்து ஒரே பே சிங்கிள் பேமெண்ட்டாகவும் கட்டிக்கலாமா, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேலே தான் கட்ட முடியாதான். அவங்க சொன்னாங்கல்ல நம்ம கேட்டதுக்கு, இந்த ரெண்டு வருஷத்துக்கு கட்டாதது நாங்கள் மொத்தமாக கட்டட்டுமான்னு கேட்டோமா, அவ காசு இல்லை கேட்டோம்.
ம் ம்
அதுக்கு அவங்க இருந்துட்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கட்ட முடியும், அது
ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா அதிகபட்சமாக கட்டலாம், கட்ட முடியாதுன்றாங்க.
அதுக்கு மேலே நீங்கள் கட்ட முடியாது அப்படின்ட்டாங்க. அப்போ சரி இந்த வருஷத்துக்கு பார்த்து கட்டிக்கலாம், மாதம் ஐயாயிரம் ரூபா கட்டினா போதுங்கிறது என்னோட மைண்ட் செட்டு.
ம்
ரெகுலராக கட்டணும். இன்னொன்று இதில் என்ன ஒரு இதுனா, நம்ம போய் நேரில் கட்டிட்டு வரனால தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மறந்து போயிடுது. இதுவே கூகுள் பே இதில் ஏதாவது கட்ட இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம்
அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த எஸ்பிஐ அக்கௌண்ட்டுக்கு ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க லிங்க் பண்ண சொல்லி, அதை வந்து பார்த்து நாங்கள் லிங்க் பண்ணி வச்சு மாதம் மாதம் இனிமேல் கட்டலான் இருக்கோம். அப்படிதான். மறக்காமல் எல்லோரும் பொன்மகள் திட்டம் போடுங்க, கோல்டு சீட்டு போடுங்க. வேறு வழியே இல்லை, நம்ம போட்டு சேர்த்து தான் ஆகணும். இப்போ வந்து நம்ம சேர்த்து வைக்கிறது எல்லாமே பணமாக வச்சுருந்தோம்னா வந்து பார்த்திங்கன்னா அது வெறும் பேப்பர் தான். இப்போ கோல்டாவோ இந்த மாதிரி எடுத்து வைக்கிறப்போ நாளைக்கு விற்று கூட பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கோ, நாளைக்கு ஏதோ ஒரு அர்ஜென்ட் நமக்கே முடியாதுங்கிறப்ப வித்துடலாம்.
ம்.
காசாக வச்சுருந்தோன்னா அது வேஸ்ட்டு. அது மட்டும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. வட்டி இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா காசை தான் நம்ம கையில் வச்சுட்ருக்கோம். இந்த மாதிரி பண்ணுறதா பெனிஃபிட்டு. அதை விட முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போட்ட பிளாக்ல நிறைய வகையான கேள்விகள்லாம் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோக்கெல்லாம் நிறைய கேள்வி கேளுங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து நாளைக்கு வந்து கொஷின் ஆன்சர் வீடியோ வந்து நாங்கள் போடுறோம். எப்படி உங்களுக்கு மாதம் மாதம் நீங்கள் வந்து நகை எடுக்கிறீங்க? ஐயோ இந்த முடி வேறு முன்னாடி ஒரு சத்தியமாக நான் ஸ்டைல்லாம் பண்ணல, அதுவாக முன்னாடி பிச்சுக்கிட்டு வருது. எப்படி உங்களுக்கு மாதம் மாதம் காசு வருது? யூடியூப்ல அவ்வளோ சம்பாதிக்கிறீங்களான்னு கேட்டீங்க. யூடியூப்ல காசு வரலன்னு நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். சத்தியமாக எங்களுக்கு காசு வருது. எல்லாமே எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போகிறாரு. முன்ன ஒரு வனம் ஒரு வருமானம் இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
ஆமாம்.
இப்போ ரெண்டு வருமானம் அப்படிங்கிறப்ப ஒரு வருமானத்தை வந்து எங்களோட வீட்டு செலவை வந்து அடக்கிட்டு இன்னொரு வருமானத்தை வச்சு பார்த்தீங்கன்னா எங்களோட எக்ஸ்ட்ரா தேவைகளை வந்து நாங்கள் பண்ணிக்கிறோம்.
ம்.
மற்றபடிலாம் வேறு ஒன்றுமே இல்லை. நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்டிருந்தோம், எப்படிக்கா எப்படிக்கா உங்களால் முடியுது, என்னக்கா பொசுக்கு பொசுக்குன்னு எடுக்கிறீங்க, ஒரு கிராம் இவ்வளோ காசு வந்துருச்சு எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்ட்டு. நாங்கள் அந்த நாங்கள் வந்து மிஞ்சி போனால் அன்றைக்கி அந்த கோல்டு எடுக்கல அப்படின்னா பாப்பாவுக்கு ஒரு பன்னெண்டு கிஃப்ட் ஏதாவது பொம்மை கிம்மையும் வாங்கி வச்சுருப்போம்.
ம். பொம்மை வாங்கிட்டு பொம்மை வாங்கிட்டு வந்திருப்போம்.
அதுவும் பாப்பா ஹாப்பியாக இருப்பாள். இருந்தாலும் இப்போ கோல்டாக வாங்கி வைக்கிறப்ப நாளைக்கு அவள் காதில் போடுறதுக்கு ஒன்று இருக்குது. அதனால் சரி பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்காக பார்த்து வாங்கியாச்சு. அப்புறம் அந்த இது கேட்டிருந்தீங்க, அந்த டெக்கரேஷனு டெக்கரேஷன் பற்றி கேட்டிருந்தீங்க, எவ்வளோ அமௌண்ட்டு என்னன்னு சொல்லிட்டு.
ம்.
கேக் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு ஒரு அக்கா மினிக்கான்னு இருக்காங்க. அவங்கள்ட்ட ஏற்கனவே வருஷம் வருஷம் இதே மாதிரி ஒரு பர்த்டே விழா முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அக்காவை பற்றி சொல்லுவேன்.
ம்.
நான் ரித்திகாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டேலேருந்து அந்த அக்காட்ட தான் நான் கேக் வாங்குறேன். அவங்க வந்து ஹோம்மேட் கேக் தான் பண்ணுறாங்க. அந்த அக்காட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வந்து கேக் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கேக் இல்லாமல் இந்த டெக்கரேஷன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இந்த ப்ரோசான் மாலுக்கு பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க அவங்க பேர் வர மாட்டேன், அந்த பின்னாடி வச்சுருக்காங்க.
ரோஷன் மால் பக்கத்தில். ஆ.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு சர்க்கிளில் தான். ஆ என்னது ஹிடன் ஸ்பாட், ஹிடன் ஸ்பாட்டு அவங்க சொல்கிறதுல என்ன இருக்குது, நாலு பேர் போய் யாராவது பண்ணுறதா இருந்தால் நல்ல விஷயம் தான்.
ம். ம்.
ஹிடன் ஸ்பாட்டுன்னு சொல்லிட்டு கரெக்டாக ப்ரோசன் மாலுக்கு அப்படியே பேக் சைடு இருக்கும். நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருந்தாங்க கேக்கோட.
ம். கேக்கோட.
நாங்கள் கேக் வேணாம், நாங்கள் வந்து கேக் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் புக் பண்ணிட்டோம்னு சொன்னதுனால ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபாவில் முடிச்சிருந்தாங்க. எல்லா டெக்கரேஷனும் அவங்க தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நல்லா இருந்துச்சு.
ஆமாம்.
சோபி பயங்கர ஹாப்பி. அந்த வீடியோ பார்த்த உங்களுக்கே தெரியும். ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருந்தோம். அந்த ரெண்டு மணி ஒரு மணி நேரத்துக்கு கணக்கு தான். மேபி யாராவது எக்ஸ்ட்ரா அடுத்தது புக் பண்ணல அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா டைம் கூட எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா அதுதான் கணக்கு. நீங்கள் யாருக்காவது சர்ப்ரைஸ் பண்ணுறதா இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, சோபிகாவோட பர்த்டே விலாக் ஏன் நீங்கள் வந்து கண்டினியூ போடல அப்படின்னு கேட்டிருக்கேன். கண்டினியூலாம் இல்லை, அவ்வளோதான் விலாகு.
அவ்வளோதான். நாங்கள் அன்னைக்கு அதுதான் நடந்துச்சு. கோயிலுக்கு போனோம், பாப்பா கூட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணோம். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் கொடுத்தோம், கேக் வெட்டி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வெளியில் வரப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோசன் மால்லேயே ஒரு கடையில் போய் சாப்பிட்டுட்டு வந்தோம், மால்குள்ளேயே சாப்பிட்டு வந்துட்டோம்.
ஆமாம், உள்ள போய் சாப்பிட்டு வந்தோம். ஆ
அதுக்கப்புறம் அந்த நகை எடுத்த கிளிப்பை நான் வந்து போட்டேன். நிறைய பேர் பார்ட் டூ இருக்குமான்னு கேட்குறீங்க. இல்லை, அவ்வளோதான், நம்மளோட மொத்த விலாகும் முடிஞ்சிருச்சு. இனிமேல் ரெகுலராக என்னங்க தூங்குறேன், நான் கஷ்டப்பட்டு பேசுகிறேன்.
ஆமாம், தூக்கு தூக்கமாக இருக்கு.
ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்ம எடுக்கிறது தான் விலாகு. நெக்ஸ்ட் என்ன விலாக் போடலாம்னா கொஷின் ஆன்சர் விலாக் தான் போடலான்னு இருக்கேன். உங்களுக்கு என்னெல்லாம் கேள்வி கேட்கணும்னு தோணுதோ அந்த விலாகு கீழே கேளுங்க, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்கிறோம். இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்னோட ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். சத்தியமாக இது பாப் கட்டிங் மாதிரியே இருக்குது. எனக்கு எப்படி இருக்குன்னா புதுசாக என்ன பார்க்குற மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி சின்ன புள்ள மாதிரி ஆயிடுச்சு மூஞ்சி.
ம்
ஞாபகம் இருக்கா? சோபி இந்த மாதிரி ஒரு கட்டிங் பண்ணியிருந்தது அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம்.
இப்போ நான் பார்க்குற இப்போ என்னை பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும்னா, இப்போ இது ஃபுல்லாமே இந்த மாதிரி வெட்டின மாதிரி இருக்கும். நான் அந்த மாதிரி தான் தமிழ் கொடுப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா. ம்
ம்.
இனிமேல் நான் வீட்டில் எப்படி தான் பண்ணுவேன். எங்கள் எப்படி தான் பண்ணுறேன், எங்கே பாரு, எங்கே இங்கே பாருங்க அப்படின்ட்டு.